ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து வேலைவாய்ப்பு அப்டேட் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த ஜாப் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாப் தேடிட்டு இருக்க அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு திருவொட்டியூர் விம்கோ நகரில் ஜாப் வேக்கன்ட் இருக்குது. குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு 8th, 10th, 12th, ITI, diploma any degree முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 8th, 10th, 12th ஐடிஐயில் pass பண்ணியிருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். டிப்ளமா அண்ட் எனி டிகிரியில் நீங்கள் டிஸ்கண்டினியூவாக இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 19 வயசுலேருந்து 39 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே என்ன ஒர்க் இருக்கும் அப்படின்னா ப்ரொடக்ஷன் அண்ட் ஹெல்ப்பர், அசம்பிளி இந்த மாதிரியான ஒர்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஜெண்டரை பொறுத்தளவுக்கு மேல் கேண்டிடேட் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட்டாக இருக்கும். 3 ஷிஃப்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 டைம்ஸ் வந்து ஃபுட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. டேக் ஹோம் சேலரியாக உங்களுக்கு 15,100 ரூபாயிலேருந்து 18,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட சேலரி இருக்கும். ஓவர் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 135 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஷிஃப்ட் அலவன்ஸ் இருக்கும், இஎஸ்ஐ அண்ட் பிஎஃப் இருக்கும், அதுக்கப்புறம் போனஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட் ஜாயினர்ஸ் தான் இப்போதைக்கு தேவைப்படுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின அதர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற சாரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளையும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.